ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog sound கம்மியாக வையே. இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு தான் பாப்பாவோட பர்த்டே. நேற்றுக்கு நான் வந்து வீடியோஸில் சரி நேற்றுக்கு எடுத்த வீடியோஸ் இன்றைக்கி அப்லோட் பண்ணலான்ட்டு இருந்துட்டேன். பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து நான் அவளுக்கு விஷ் பண்ணதோட சரி, அவளோட ஃபோட்டோஸ் எதுவும் போட்டு நான் வீடியோஸில் ஷார்ட்ஸில் எதுவும் அப்லோட் பண்ணலையா. காலைல கேட்டாள், நீ வந்து வீடியோஸே எதுவும் போடலை, என்னை ஃபோட்டோஸ் எடுத்து போடலை அப்படின்ட்டு. சரி பெரிய பொண்ணு ஆகிட்டா அவ்வளோ ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். காலைல அவளுக்கு கஷ்டமாயிருச்சு போல், நீ என்னோடய ஃபோட்டோ எனக்கு பர்த்டேவோட ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணவே இல்லை, யாருமே எனக்கு விஷ் பண்ணல அப்படின்ட்டான். அவ்வளோ சரின்னு சொல்லிட்டு தான் சின்னதாக நேற்றுக்கு அவளோட பர்த்டே 9ஆம் தேதி அவளோட பர்த்டே. சரி இன்றைக்கி வந்து காலைல அது சும்மா எடுத்து போட்டுவிட்டேன். அது பார்த்தீங்க, ஒரு 1000 பேர்னா பார்த்தீங்க. ஸோ சந்தோஷமாக இருக்குது. இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்களாம் இதில் வந்து பார்க்குறீங்களா என்னென்னு எனக்கு தெரியல, லாங் டேஸில் பார்க்குறீங்களா என்னென்னு தெரியல. ஸோ சப்போஸ் பார்த்துருந்தா கூட எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீட்லேயே வந்து கேக் பண்ணேன். நான் எப்பயுமே பர்த்டேக்கு வந்து நான் ட்ரெஸ்ஸோ எதுவுமே வாங்கி தர மாட்டேன். ஸோ நான் அது ஏற்கனவே உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன், பசங்களை வந்து எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது எங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுக்குள்ளே மைண்ட் செட்டுக்குள்ளே தான் வந்து வச்சுருக்கேன். எப்பயுமே உங்களுக்கு நான் வாங்கி தரது கிடையாது. அதுக்கு ரீசன் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். எனக்கு எதுவுமே கிடச்சதில்ல. ஸோ நாளைக்கு பசங்க வந்து எதிர்பார்த்து ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதுவுமே நான் பண்ணுறதில்ல. பர்த்டேக்கு எந்த ஒரு பர்த்டேக்கு இது வரைக்கும் வாங்கி தரதில்ல. சின்ன பசங்களாக இருக்கும்போது பண்ணேன், அதுக்கும் செம திட்டு விழுகும். ட்ரெஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அப்புறம் அவள் ஸ்கூல் போக ஆரம்பித்ததுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கறதில்ல. ஸ்கூல் இப்போ ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் போட்டு போவாள். அதனால் வந்து சரி அது வந்து பழகிருச்சு. பிரக்யா ஸ்கூலில் தான் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. மற்ற பசங்களாம் எட்டு வரும்போது ஸோ இவளுக்கும் மைண்ட் செட்டில் இருக்கும் நம்மளும் கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு. அதனால் அவளுக்கு கொஞ்சம் எப்போயாவது அது நல்ல டைமில் 2-3 டைம் அவளுக்கு ஸ்கூல் ஓப்பன் லேட்டாக தான் ஓப்பன் ஆச்சு. ஸ்கூலு அவள் பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஓப்பன் ஆச்சு. சரிஷ்மாவுக்கு அப்படி தான் ஸ்கூல் இருக்காது, லீவ் டைமில் தான் வந்து அவளோட பர்த்டே வந்து கண்டிப்பாக அவள் பர்த்டேக்கு ஊரில் இருப்பேன். வயிற்றுக்கு வந்து தான் நான் நவம்பரில் வரும். ஸோ அப்போ தான் அவளுக்கு தான் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுப்பேன். அவள் பர்த்டேக்கு தான் ஏதாவது வீட்லேயே ஏதாவது கேக் என்ன வாங்கி சின்னதாக செலிப்ரேட் பண்ணுவேன். ஏன்னா அவளுக்கு வந்து சின்ன குழந்தை இல்லை, அவளுக்கு ஒரு ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணி அதை பெருசானா எல்லாருமே மாறிடுவாங்க. ஸோ நான் வந்து இப்படித்தான் இருக்கும்னு இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணவும் அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இப்படித்தான் நம்ம ஃபேமிலி ரன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரியும், பார்க்குறாங்க, சில விஷயங்கள் பார்க்குறாங்க. அதனால் வந்து அவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. என் கூட சேர்ந்து சேர்ந்து அவங்களும் அதே மாதிரி மாறிட்டாங்க. வாழ்க்கை பூரா அவங்களுக்கு இப்படியே இருந்துடக்கூடாது. என் விட்டு விட்டு வெளியே போனால் நல்ல லைஃபாக இருக்கணும். அதுதான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரியா? கேக்கு வீட்லேயே தான் பண்ணியிருந்தேன். அது எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பேசலாம். ஓகே, ஸோ பாப்பாவோட இன்னைக்கு பர்த்டே, அதனால வந்து கேக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். பட் நான் செய்யவே இல்லை. இன்னைக்கு செய்யலாம். நான் வந்து க்ரீம் எல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி ஆர்டர் போட்டேன். பட் அது வரவே இல்லை, கேன்சல் ஆயிடுச்சு. சரி சொல்லிட்டு நம்ம வீட்டில் சிம்பிளாக பண்ணி பார்க்கலாம். அவனில் பண்ணல, நீ இதில் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து கடாயில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டேன். இங்கே ஒன்று காமி.
सिंदूर बहुत यहाँ से।
ஏய், சவுண்டு கம்மி. சவுண்டு கம்மியாக. ஸோ இதில் வந்து உப்பு போட்டு கடாயில் வந்து உப்பு போட்டு வச்சிட்டேன். சவுண்டு கம்மி பண்ணு பாப்பா, சவுண்ட் கம் கர் தொடுக. இப்போ ரெண்டு பேக்கெட் வாங்கியிருந்தேன். ஒரு பேக்கெட்டில் ரெண்டு பேக்கெட் பிரித்து போட்டுடலாம். முதல்ல ஒன்று இது முட்டை உடச்சு ஊற்றிடலாம். சுகர் போடணும்ல?
हाँ।
ये कौन ऐसा गा रहा था मेरी ऑडिशन में? अब
तेल ये मेंशन नहीं करा कितना डालना है। थोड़ा से डालिए अपने हिसाब से, ठीक है? मेरे को इसमें मेंशन नहीं करा कितना डालना है।
शुगर डालना क्या है? दोबारा पढ़ ले, फिर शुगर कम हो जाएगा, फिर खाते वक्त।
आप बस गाने की एक्टिंग कीजिए, ऊपर हैप्पी गा लेगा।
इसमें कहीं पे भी नहीं लिखा वो डालना है चीनी। डालना है तो डाले, तेरी मर्जी। तो कहीं पे भी नहीं लिखा डालना है करके, ठीक है? हाँ, यहाँ से हाँ।
माँ, बहुत एक बहुत बहुत माँ, बहुत बड़ा केक बनाया, ठीक है?
चलिए हम निकलते हैं।
बैटर, हाँ। हाँ।
नीचे नमक डाला।
हाँ।
उसकी वजह से।
हाँ, हाँ। Non sticky pan.
थोड़ा ठंडा होना।
Wait, cool down.
Mummy, कैसी देखने?
अरे, ऐसे नहीं।
देखना कैसे बनाएगी पलगा। अच्छा, मैं
यूं खोल रही है।
पलगा, मैं इसमें चलूंगी, मैं खुद लेके आई थी।
2 सेकंड में तो पिघल जाएगा। अरे, कहाँ कुछ नहीं सतर।
किस साइड बताई? किस साइड आ रहा?
चलो अब इसको उल्टा पलटेगी। वो डाल देती ना बटर, साइड साइड में बटर पेपर।
वो तो ठंडा होना।
Happy birthday, Binda.
अरे, तो साइड साइड से।
इसमें क्या है?
एक तो सही है भाई।
अरे यार।
टू।
हटो दोनों, चारों हटो, तीनों मतलब। मैं ही तो वीडियो बना रही हूँ। हटो, हट।
डेयरी मिल्क की तरह पिघल रहा है। बस ऐसा कर।
दो डेयरी मिल्क और नहीं डाल सकती थी? एक और, एक ही, दो ही लेके आई थी, तो एक और डाल देती माँ।
बहुत।
माँ, मुझे एक और लेके, माँ, केक दियो। माँ।
बाहर जा रहे हो कि नहीं?
ये ले तेरे अच्छा केक।
ये तो पिघला भी नहीं। ओए।
कम पड़ रहा ना।
माँ, तूने कितने का मंगवाया था? 10 का मंगवाया था, तो कम ही पड़ेगा ऑफ कोर्स।
जा लेके आना।
मैं लेके आ रही हूँ।
वो महंगा है। वो महंगा है। डेयरी मिल्क लिया चुपचाप।
वाला भी आता है।
डेयरी मिल्क लेके आ, जल्दी जा।
डेयरी मिल्क लेके आ जा, मम्मी बोल रही है, जा।
हर्षी चॉकलेट तो।
एस वाला चॉकलेट भी तो आता है। Happy birthday, Binda. आगे भी मैं हैप्पी बर्थडे। बाबू। Sorry, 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 ये पुतो सॉरी, ये पुतो सॉरी। फिर
கொஞ்ச நேரம் இரு.
येलो मून तो वो है। अब मुझे क्या पता है? देखो तुम। अभी मम्मी
मम्मी एडिट करेगी। अरे हटो सामने से, मेरे बहुत गर्मी लग रही है, देख रहे कितना पसीना आ रहा मुझे।
मुझे पता नहीं आ रहा, मुझे आ रहा है, मुझे ले, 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 ले।
वो रेड मून दिख रहा था।
येलो मून है।
येलो मून, व्हाइट मून है।
क्या माँ पर्पल पर्पल लगा रही है?
ईमानदार लड़की ऐसे दे दे, बल्ब व्हाइट कलर का दिखता है और वो येलो कलर में कैसे दिख रहा था?
येलो कलर में नहीं है वो, व्हाइट कलर में।
अगर दूर से देखेंगे तो। इतना दूर नहीं, जितना चांद दूर आता।
माचिस नहीं।
हाँ।
अब खाऊंगी।
जब तक माचिस सही नहीं है वहाँ पर। अबे पहले काटने तो दे।
हैप्पी बर्थडे बिंदा। फूंक मारी
तो क्या फिर ना चाहिए वो?
जले हुए कैंडल्स के साथ एक फोटो खींचूंगी।
मैं खींचूं।
देखिए, टेढ़ा हो गया वो कैंडल। तेरा बर्थडे नहीं हो रहा। Happy birthday.
अभी फूक मत मारना।
कपड़े उसका सही कर। Happy birthday to you, happy birthday to you, happy birthday Brinda. நீங்கள் வந்து லைவாகவே உங்களுக்கெல்லாம் போட்டேன், பசங்கக்கிட்ட எப்படி பேசிக்கிட்டு வீட்டில எல்லாம் செய்வோன்ட்டு. ஸோ ரொம்ப ஹாப்பியாயிடுச்சு பசங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஆளுக்கு ஆள் சிரிச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு. நான் கடை போயிருந்தேன். பர்கர் எப்பயுமே கடை திறந்துருக்கும். நேற்றுக்கு என்னன்னு தெரில, கடை சாத்தியிருந்தது. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பர்கர் தான் வாங்கி கொடுக்கலான்ட்டு இருந்தேன். ஸோ கடை பந்தாக இருக்குன்னு நான் எதுவுமே வாங்கி தரல. கேக்கோடவே செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. வயிச்சு பாருங்கள், நான் வந்து கேக்கு கட் பண்ணி எனக்கு ஊட்ட சொன்னால் நீ அவங்களுக்கு எடுத்து ஃபஸ்ட்டு ஊட்டிட்டு இருக்கிறியேன்னு சொல்லி சண்டை. அந்த க்ரீம் எடுத்துக்கு நக்கறதுக்கு தான் இவ்வளோ ட்ராமா பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ ரியலியாக கேக்கு நல்லபடியாக வெட்டி செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. சிம்பிளாக கேக் வெட்டியாச்சு.
कटोरा लियो सब। अरे रुक जा, तेरे जल वल गया ना फिर रोएगी।
Happy birthday, Brinda.
नकल जी बंदर। शकल देखी भुक्कड़।
दीदी, मेरा
जा भाई, अपना गोद लिया कटोरा।
எனக்கும் ஒரு பீஸ் கொடுத்தா, நான் வேண்டான்னு சொன்னேன். நான் வந்து கேட்கல. ஒரு நாளைக்கு சாப்பிடுமா, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி சொல்லி சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருந்து சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு அன்னைக்கே சாப்பிட்டா கொஞ்சம் ஒரு டேஸ்ட் கம்மியாக தான் இருக்குது. ஒரு நாள், அதாவது ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்தால் இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீடியோஸில் போட்டிருந்தேன்ல, ஏன் சிஸ்டர் தனியாக கஷ்டப்படுறீங்க, பொம்பளை பிள்ளைங்க வேலை செய்ய சொல்லுங்கள், வேலை செய்ய சொல்லுங்கள், நிறைய பேர் இதை கமெண்ட் பண்ணிக்கிட்டே வரீங்க. இல்லை, அதுக்காக அவங்களுக்கு நான் வேலை செய்யாமல் சொல்லாமல, அவங்களுக்கு டைம் இல்லை பாவம். கரெக்டாக வந்து காலைல அவசர அவசரமாக ஓடுவாளுங்க. 6:30க்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிடுறா. திரும்ப வந்து 2 மணிக்கு வரா. 2, 2:30 ஆயிடுது வீட்டுக்கு வர்றதுக்கு. ஸோ 2:30க்கு வந்து சாப்பிட்றாங்க. 5 நிமிஷம் அப்படி இப்படின்னு உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுவாங்க. அப்புறம் 3 மணிக்கெல்லாம் கம்ப்யூட்டர் கிளாஸ் ஓடிடுறாங்க. ஸோ 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் டியூஷனில் இருப்பா, கம்ப்யூட்டர் கிளாஸில். கம்ப்யூட்டர் 5 மணிலேருந்து ஸோ 6:30 வரைக்கும் டியூஷனில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்கேருந்து டைம் கிடைக்கும்? ஈவினிங்கில் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது ஹோம் ஒர்க்கு அது இதுன்னு இருக்குது. சரி, அதனால் நான் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இப்போ கொடுக்கறதில்ல. சரி, நீங்கள் படிக்கிற வேலையை மட்டும், 10th வேறையா, ஜாஸ்தி அவளுக்கு தொந்தரவு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நான் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் 10th முடியட்டும். கொஞ்சம் 10th முடிஞ்சால் 11th போவோம், 11th முடிஞ்சால் 12th போவோம். அது இந்த ஸ்டேஜில் வரும்போது அவங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம்.
அதுக்கப்புறம் வேணா வேணா அவங்க வீட்டு வேலை செய்யட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறதே வந்து அவங்க நல்லா இருக்கணும், அவங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான். அது இந்த ஒரு சூழ்நிலை லீவ் அன்னைக்கு செய்வாங்க. லீவ் அன்னைக்கெல்லாம் வந்து நான் தண்ணி எடுக்க போயிட்டா கூட வீட்டு வேலைங்கெல்லாம் பாத்திரங்கள் வருதோ, எனக்கு முடியலன்னா ஏதோ ஒன்று செஞ்சு கூட கொடுப்பாங்க. ஸோ அந்த விஷயத்த செய்கிறாங்க, இல்லைன்ட்டு இல்லை. ஸ்கூல் இருக்கிற அன்றைக்கி நான் வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறதில்ல. இப்போ எக்ஸாம் வேறு நடக்க போகுது. ஸோ டியூஷன்லேருந்து நிறையா ஹோம்ஒர்க் கொடுத்துட்றாங்க படிக்கிறதுக்காக. அவளுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் விட்டுட்டேன். சரி படிக்கட்டும், கொஞ்சம் அவளும் கொஞ்சம் எக்ஸாம் வரங்காட்டிக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி விட்டுட்டேன். கொஞ்ச நாள் படிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ எனக்கும் சரி சரிஷ்மி பெரிய பாப்பாவுக்கு சரி ஒரே மாதம்தான் பர்த்டே. இந்த மாதம்தான் இது எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே பர்த்டேவா. ஒரு எனக்கு வந்து இவ டெலிவரி எனக்கு 18 வயசு இருக்கும். 18 வயசில் கல்யாணம் ஆச்சு. ஸோ 19 வயசுல எல்லாம் பாப்பா எனக்கு டெலிவரி ஆகுது ஹாஸ்பிட்டலில். இப்போ வீட்டுக்கு வர ஒரு 10 நாள் எனக்கும் பர்த்டே வருதா. என் ஃப்ரெண்டுங்களுக்கு கேக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக சைக்கிளில் நான் போய் டிச்சிங் எல்லாம் பண்ணியிருக்கேன். போய் சைக்கிளில் போய் கேக் வாங்கிட்டு வரேன். அது மறக்கவே முடியல என்னால். நான் ஆப்ரேஷன் ஆயிருக்கு, ஒரு 10 நாள் தான் டெலிவரி ஆன பொண்ணு எப்படி இருக்கணும். ஸோ அந்த இதே இல்லாமல் இருந்தேன். எனக்கு அப்போ நான் பண்ணதெல்லாம் எனக்கு நினச்ச சிரிப்பாக வருது. இப்போ வந்து என்னால் முடியல முடியலன்னு சொல்கிறேன், என்னால் வேறு எதுவும் செய்யவே முடியல. ஆனால் வந்து அந்த டைமில் எனக்கு அந்த ஃபீலே இருந்த டெலிவரி ஆன மாதிரி ஒரு மாதிரி இருக்கவே மாட்டேன். நல்லா துரு துருன்னு ஓடுவேன் வருவேன், எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நினச்ச சிரிப்பாக வரும். ஏன்னா அப்போ வந்து 19 வயசுங்கும் போது நமக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. அந்த ஒரு அது என்ன சொல்லுவாங்க, துடிப்பு அப்படி இருந்திருக்குது எனக்கு. இப்போ நினச்சா எனக்கு சிரிப்பாக வருது. அவளை ஃபீல் அவள் டெலிவரி பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவள் கை கால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவளை பார்க்கும்போது டெலிவரி பண்ணிவிட்டேன். எனக்கு 2 மணிக்கு என்னமோ வச்சாங்க, 5 மணிக்கெல்லாம் டெலிவரி, 5:30க்கெல்லாம் டெலிவரி ஆயிடுச்சு. வியாழக்கிழமை அன்னைக்கு தான் பிறந்தா. ஸோ என் பிள்ளைங்க எப்படி பிறந்தாங்கனாக்கா, பெரிய வியாழன், வெள்ளிக்கிழமை சரிஷ்மா ஒரு பிரக்யா ரெண்டு பேருமே வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை வைச்சு. நான் இப்படி தான் வியாழன் வெள்ளி சனி. ஸோ 3 நாள் தான் இவங்க இது. அதே மாதிரி எங்கள் கல்யாணம் வியாழக்கிழமை. ஸோ எனக்கும் சரி என் வீட்டுக்காரரும் சரி ரெண்டு பேருமே சனிக்கிழமை தான் பிறந்தோம். அதனால் வியாழன் வெள்ளி சனி இந்த 3 நாள் எங்களோட உகந்த நாள். பாப்பா மிருதுவானதும் வெள்ளிக்கிழமை தான். ஸோ எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே இந்த 3 டே தான் வந்திருக்கு. பார்க்கலாம் நாளைக்குனா சேஞ்சஸ் ஏதாவது மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பசங்களுக்கு ஏதாவது விசேஷங்கள் வைக்கும்போது டேட்டு ஏதாவது கிழமை மாறுதான்னு பார்க்கலாம். அவளை வந்து டெலிவரி ஆனதுமே டாக்டர் என்ன நான் பார்க்கல, ரொம்ப டயர்டாயிடுச்சு. 3.75 கிலோ வந்தாளா, அப்படியே இப்படி எட்டி பார்த்து அந்த இன்குபேட்டரில் வச்சுருந்தாங்க. இந்த 3 விரல் பசியில் கியா கியா கியான்னு கத்திக்கிட்டே இருந்தாளா, டாக்டர் இந்த 3 விரல் பிடிச்சி வாயில் வச்சு விட்டாங்க. இப்படி அதை சப்பிக்கிட்டே இப்படி படுத்துட்டு இருந்தேன். இப்படி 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 பார்த்தேன். எனக்கு அந்த மெமரிஸ் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மெமரிஸ் இருக்குது. ஸோ அந்த மெமரிஸ் மறக்க முடியாது. பிரக்யாவுக்கு தான் மோசம், இப்படி வாங்கிட்டு தூக்கி தொப்பு கீழே போட்டேன்.
ஸோ அந்த லைஃப்பில் வந்து பசங்க வந்து சின்ன சின்ன குழந்தையாவே நான் அவளை பார்த்துட்டேன். இப்போ வந்து வளர்ந்துட்டாங்கும் போது என்னால் வந்து அது ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ நாள் எனக்கு குழந்தை குழந்தை குழந்தைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஃபோட்டோஸில் பார்க்கும்போது தான் தெரியுது என் பொண்ணு வளர்ந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. என்ன பண்ணுறது, நம்மளும் அப்படி தான் இருந்தேன். நான் எப்படி சேஞ்ச், நான் வந்து மேரேஜுக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ சேம் அதே மாதிரி தான் பாப்பா இருக்கிறா. என்னோடய ஃபேஸ் கட்டு, இந்த மூக்கு கீக்கெல்லாம் என்ன மாதிரி தான் இருக்கும் அவளுக்கு. ஸோ பார்த்தா அப்படியே அந்த ஸ்மைல் கீழெல்லாம் அப்படியே என்ன மாதிரி தான் இருக்கும். பார்க்கும்போது என்ன பார்க்குற மாதிரியே இருக்குது. சரி, ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.